Engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். யாழ்ப்பாணம் ஊரெழு மேற்கு சுன்னாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபது பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது.
இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரெழு அம்மன் கோயிலுக்கு எதிர்பக்கம் போகின்ற அந்த வீதி, அதாவது வந்து திலீபன் வீதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த வீதியை. அதாவது எங்களுடைய தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய பேரிலே அந்த வீதி வந்து இருக்குது. அந்த வீதியால் தான் இந்த காணிக்கு போக வேணும். இப்போ நீங்கள் பார்க்குறதான் வந்து ஊரெழு அம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பொக்கணை கிணறு அப்படின்னு ஒரு போர்ட் போட்டிருக்கு. இந்த வீதியால் தான் போகணும். இந்த வீதிக்கு வந்து நீங்கள் திலீபன் வீதின்னு சொல்லி விசாரிச்சிங்கன்னு சொன்னால் காட்டுவாங்க. உங்களுக்கு அநேகமாக இந்த வீதி தெரிஞ்சிருக்கும். இந்த வீதியால் ஒரு குறிப்பிட்ட தூரம் போக இடது கை பக்கத்தில் ஒரு முருகன் கோயில் ஒன்று வரும். அந்த முருகன் கோயில் தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் போக வலது கை பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று வரும். அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தாண்டி போனீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும்.
அதாவது வந்து நீங்கள் தோட்டமும் செய்து கொள்ளலாம், நீங்கள் வந்து வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் தெரிகிற இந்த கொங்கிரீட் தூணுக்கு இந்த பக்கம்தான் இந்த இருபது பரப்பும் இருக்குது. அங்கால தெரிகிற தொங்கல்ல ஒரு கொங்கிரீட் தூண் தெரியுது பாருங்கள், ஒரு மூன்று தூண், அதான் அகலம். நீளம் வந்து தொங்கல்ல தெரிகிற அந்த நீல தகரம் ஒன்று தெரியுது பாருங்கள், அதுதான் நீளம். இப்படியே காணி இப்படியே போகுது. நாங்கள் அங்காலையும் போய் பார்க்கலாம். பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அயல் பக்கங்கள் இருக்குது. இதில் வந்து நடுவில் தார் வீதி தான் போகுது. இந்த தார் வீதிக்கு அருகாமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இருபது பரப்பு காணி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மின் உற்பத்தி நிலையம். ஒட்டுமொத்த இந்த ஏரியாவுக்கும் வந்து கரண்டை வந்து சப்ளை பண்ணுற ஒரு இடமா வந்து இது காணப்படுது. அதே நேரத்தில் இதால் போனீங்கன்னா சுண்ணா சந்தி வரும். இந்த பாதையால் போனீங்கன்னா நேராக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் சுண்ணாக சந்தி வரும். நல்ல அழகிய செம்மண் தரையாக காணப்படுது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் உள்ள காணியை பாருங்கள். இங்கால எல்லை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கொங்கிரீட் தூண் போடப்பட்டிருக்கிற இந்த பகுதி தான் இந்த சைட்டினுடைய எல்லை. அதே மாதிரி அங்கால அந்த தொங்கல்ல போட்டிருக்கிறது நான் முன்ன சொன்னது போல். இதில் வந்து ஒரு பன்னெண்டு அடி பாதை ஒன்று போகுது. தொங்கல்ல ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்காக இந்த பாதை வந்து போகுது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியில இருந்து பாடசாலைகள், ஆலயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேருந்து நிலையம், வைத்தியசாலை, போலீஸ் நிலையம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறுகிய தூரங்களுக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது.
இந்த காணிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தன் செடி வந்து வச்சுருக்காங்க. எப்படி சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்களேன்.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து வச்சிருக்கிறாங்க பக்கத்தில். இது வேறு காணியாக நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல ஒரு தோட்டத்திற்கு ஒரு உகந்த காணின்றதுக்காக நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை வந்து பதிமூன்று லட்சம் வந்து சொல்கிறேன். ஆனால் வந்து இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையே தாரேன். நீங்கள் வந்து அவரோடையே கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை. அவர் சொன்ன விலை வந்து பதிமூன்று லட்சம் ரூபா சொல்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்டையும் வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருந்தால், வீடுகள் விற்பனைக்கு இருந்ததுன்னு சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கத்தையும் தாரேன். எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுகளும் இன்றி நீங்கள் வந்து சொந்தமாகவே வந்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணத்தில் நான் நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.